விசுவாவசு வருடம் ஐப்பசி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை. வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணி வரை, அதன்பின் பௌர்ணமி திதி. ரேவதி நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை, அதன்பின் அசுவினி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் காலை பதினொன்று நாற்பத்து ஐந்து மணி வரை சிம்மம், அதன் பின் கன்னி. பொது செவ்வாய் வழிபாட்டு நாள். சூரிய உதயம் காலை ஆறு எட்டு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்து நான்கு மணி. சந்திர உதயம் மாலை நான்கு நாற்பத்து ஒன்பது மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை நான்கு முப்பத்து ஐந்து மணி. மேஷம் ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி இழுபறியானாலும் மதியத்திற்கு மேல் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் கவனம் தேவை. நேற்றைய எண்ணம் நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். பொருளாதார நிலை உயரும். வியாபாரத்தில் லாபம் காண்பீர். திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் முயற்சியில் வெற்றி உண்டாகும். நினைத்த வேலை நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ரிஷபம் ராசி என்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மதியத்திற்கு மேல் வேலையில் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். எடுத்த வேலை வெற்றியாகும். வெளியூர் பயணத்தை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. செயல்களில் பதட்டம் உண்டாகும். செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். கடன் கொடுப்பது வாங்குவதை தவிர்க்கவும். மிதுனம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். தடைப்பட்ட வருமானம் வரும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். நிதிநிலை உயரும். முடிவெடுத்த வேலையை நடத்தி முடிப்பீர். நண்பர்கள் உதவியால் உங்கள் பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பின் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவீர். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உறவினர்களின் அனுசரணை ஒற்றுமையை பலப்படுத்தும். கடகம் ராசி அன்பர்களே, வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். வியாபார தடை விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் தீரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலை நடக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். புதிய முயற்சியில் நிதானம் தேவை. பொது இடத்தில் செல்வாக்கு உயரும். சிம்மம் ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பெரியோர் வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பிறர் விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். உங்கள் திறமை வெளிப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். தடைப்பட்ட வேலை நடக்கும். நேற்று இருந்த நெருக்கடி மதியம் நீங்கும். மனக்குழப்பம் விலகும். உடன் பணிபுரிபவரை அனுசரித்து செல்வது நல்லது.
கன்னிராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். விரும்பாத செயல் இன்று நடக்கலாம் என்பதால் அனைத்திலும் விழிப்புணர்வு தேவை. திடீரென்று நெருக்கடிக்கு ஆளாவீர். மனக்குழப்பம் உண்டாகும். பயணத்தில் நிதானமும் விழிப்புணர்வும் அவசியம். தொழிலில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வேலையில் தடையும் தாமதமும் ஏற்படும். உடன் இருப்போரை அனுசரித்து செல்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். வேலைகளை போராடி முடிப்பீர். வெளியூர் பயணம் லாபத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். நண்பர்கள் உதவியுடன் செயலில் வெற்றி காண்பீர். எதிர்பார்த்த தகவல் வரும். உழைப்பு அதிகரிக்கும். செயல்களில் குழப்பம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயன் தரும். இழுபறியான வேலை முடியும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். நேற்று ஏற்பட்ட சங்கடம் விலகும். உங்கள் முயற்சியில் போராடி வெற்றியடைவீர். விருப்பம் நிறைவேறும் நாள். ஆரோக்கியம் சீராகும். இழுபறி வழக்கு முடியும். உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். போட்டியாளர்கள் விலகி செல்வர். திறமை பளிச்சிடும். தனுசு ராசி என்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். முயற்சியில் எதிர்பாராத தடை தோன்றும். குடும்பத்தில் குழப்பம் உண்டாகி மனதினை சங்கடப்படுத்தும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வீர். மதியத்திற்கு மேல் விருப்பம் நிறைவேறும். உற்சாகத்துடன் இருப்பீர்கள். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவர். பிள்ளைகளால் சிறு சங்கடம் தோன்றும். பேச்சில் கவனம் தேவை. மகரம் ராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். முயற்சியில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. வெளியூர் பயணத்தில் நிதானம் தேவை. வியாபாரம் விருத்தியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர் ஒத்துழைப்பு எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கும். பிறரின் வார்த்தைகளை கேட்டு மனதை அலைப்பாய விடாதீர். அதனால் சங்கடம் தோன்றும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். கும்பம் ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். எதிர்ப்புகளை சந்தித்தாலும் போராடி வெற்றி பெறுவீர். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த வேலையை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர். நினைத்ததை அடைவீர். செல்வாக்கு உயரும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். வரவு செலவிலிருந்து சங்கடம் விலகும். தெளிவுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். மனம் தெளிவடையும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கையில் பணம் புரளும்.